ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலின்னு நிறைய வலிகள் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் எலும்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான், சத்து குறைபாடு தாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி பொருட்களை வச்சு சத்தான உணவு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வலிகள்லாம் இல்லாமல் இருக்குங்க. இதுக்கு அரை கிலோ அளவு கேழ்வரகு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த கேழ்வரகு சின்னதாக இருக்கும், அதில் அடியில் மண் தங்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு 2-3 தடவை இதை மாதிரி நல்லா கிளஞ்சி இருத்துட்டு மறுபடி ஒரு ஸ்ட்ரெயினரில் இதை நம்ம அரிச்சு எடுத்துக்கலாங்க. என்ன அரிச்சின்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்படி எடுக்கிறதுக்கு பேர் தாங்க அரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அரிச்சு எடுக்கிறது. இதை மாதிரி நம்ம ஆட்டி ஆட்டி அந்த கையை வச்சு எடுத்தோம்னா அந்த தானியம் மட்டும் நம்ம கைக்கு வரும். அடியில் கல் மண் இருந்தால் தங்கிடுங்க. இது நம்ம பாட்டி அம்மா எல்லாருமே செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி உள்ளவங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இப்போ உளுந்தையும் நான் கழுவி எடுத்துடுறேன். உளுந்தும் நம்ம வீட்டில் விளைஞ்ச உளுந்து தாங்க. கருப்பு உளுந்து தான் எடுத்துக்கணும், வெள்ளை உளுந்து எடுத்துக்க கூடாதுங்க. இது தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து. அரை கிலோ கேழ்வரகுக்கு 1/4 கிலோ கருப்பு உளுந்து, இது தாங்க ரேஷியோ. இதை இப்போ நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம்குள்ளவே சூப்பராக காஞ்சிடும். ஏன்னா இதை மறுபடியும் நம்ம வறுக்க தான் போகிறோம். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இதை நீங்கள் லைட்டாக கூட காய வச்சுக்கலாம். நல்லா ஆனால் வறுத்துடணும். இது டாக்டர் சொன்னதுங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் மாடிப்படியில் ஓடி ஏறுவேன், நின்றுக்கிட்டே தான் வேலை பார்த்தோம். ஒரு 20 வருஷம் வேலை பார்த்துருக்கேங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்னால் நின்று அரை மணி நேரம் கிச்சனில் கூட சமைக்க முடியல, ஒரு 1/4 மணி நேரம் கூட நிற்க முடியல. அந்தளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. சரி, அது அப்புறம் பார்ப்போம் நம்ம. இப்போ எடுத்துக்கிட்டதை கேழ்வரகை 2 பேட்சாக போட்டு இந்த மண் சட்டியில் வறுத்து எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்தையும் நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. கேழ்வரகையும் செவக்க தான் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் மாவு வீணாக போகாமல் இருக்குங்க. இதில் 100 பாதாமையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வறுத்த எல்லாத்தையும் நம்ம மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இதை மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இது உங்களுக்கு காலையில், ஈவினிங் எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததை டைரெக்டாக வச்சு யூஸ் பண்ணாமல் இதை மாதிரி பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஈரப்படாமல் பார்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கஞ்சாக வச்சுக்கலாங்க.
இதை நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்தீங்கன்னா இது தானாகவே கரைஞ்சிடும். அப்படி இல்லை அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா இதை மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இதை ஒரு காய்ச்சிற பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து இதை நீங்கள் கஞ்சாக காய்ச்சிடுங்க. பால் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் உப்பும் மோரும் விட்டும் குடிக்கலாம். அப்படி இல்லையா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு அதை காய்ச்சி குடிக்கலாங்க. இதை மாதிரி பொருட்களை நீங்கள் கொஞ்சம் தேடி தேடி வாங்கி பயன்படுத்துங்க. விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு 2 பெனிஃபிட் உண்டு. ஒன்று, விவசாய குடும்பத்தை வாழ வச்சது. இன்னொன்று, அவங்கள்ட்டேருந்து வாங்கக்குள்ளே அந்தளவுக்கு ரசாயனம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பொருள், தரமான பொருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்மளோட கஞ்சி ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு 3 பேர் அளவு குடிக்கலாம். 2 ஸ்பூன்லேயே ஒரு 3 பேர் குடிக்கலாங்க. அந்தளவுக்கு கஞ்சி நமக்கு ரெடி ஆகிடும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்படுத்தி உங்களோட நோய்களில் தீர்த்துக்குங்க. எங்கள்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. இதை மாதிரி நிறைய பேர் செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் அவங்க தரமான பொருளை சேல் பண்ணுறாங்களான்னு கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க. எங்களை மாதிரி விவசாய குடும்பத்துக்கு நீங்கள் உதவி பண்ண மாட்டீங்க, அது எங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை போடுறேங்க. நீங்களும் டப்பு டப்புன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து ஹெல்த்தியாக வாழுங்க. ஓகே, பாய்.